TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பி.இ பொதுப்பிரிவு ஆன்லைன் கலந்தாய்வு தேதி எப்பொழுது தெரியுமா உங்களுக்கு? வாங்க தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தில் பி.இ பொதுப்பிரிவு ஆன்லைன் கலந்தாய்வு வரும் புதன்கிழமை, அதாவது ஜூலை 25ஆம் தேதி தொடங்கும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் KP Anbazhagan அவர்கள் தெரிவித்துள்ளார். பி.இ படிப்புகளில் நிகழ் கல்வியாண்டில், அதாவது 2018-19 மாணவர்களை சேர்க்க ஆன்லைன் பொதுப்பிரிவு கலந்தாய்வு வரும் 25ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெறும். இந்த கவுன்சிலிங் 5 கட்டங்களாக அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் அமைக்கப்பட்டுள்ள 42 சேவை மையங்களில் ஆன்லைன் கலந்தாய்வு நடைபெறும். ஆன்லைன் கலந்தாய்வு முடிந்ததும் 2 நாட்களுக்கு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் துணை கலந்தாய்வு நடத்தப்படும். கலந்தாய்வில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அது குறித்து அங்குள்ள அதிகாரிகள் விளக்கம் அளிக்க தயாராக உள்ளனர். வரும் 25ஆம் தேதி முதல் ஆன்லைன் கவுன்சிலிங் ஆரம்பம். நண்பர்களே, இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. வாட்ஸ்அப்லயும் ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல 5 பேருக்கு தான் ஷேர் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அந்த 5 பேருக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.